My channel. டிஃபனுக்கு நமக்கு இட்லி தோசைக்கு மாவு இல்லாத சமயத்தில் கோதுமை ரவை எடுத்து நல்லா ஒரு 2 தடவை களைஞ்சிக்கலாம். 2 தடவை வாஷ் பண்ணிவிட்டு அதை முழுகிற அளவுக்கு வாட்டர் சேர்த்து இது ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். தண்ணி அதிகமாக விடக்கூடாது, கரெக்டாக இது முழுகிற அளவுக்கு இருக்கணும். 10 நிமிஷத்தில் இதில் உள்ள தண்ணியெல்லாம் இந்த ரவை வந்து அப்சர்வ் பண்ணியிருக்கும். இந்த மாதிரி இருக்கணும். இதை விட அதிகமாக நீங்கள் தண்ணி ஊற்றிக்க வேண்டாம். தோசை பண்ணும்போது நமக்கு தேவைன்னா அந்த சமயத்தில் அரைச்சதுக்கப்புறமா நம்ம வாட்டர் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, 2 வரமிளகா, சின்ன துண்டு இஞ்சி, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு தக்காளி சேர்த்து இதை நைஸாக அரைச்சிக்கலாம். தேவைன்னா நீங்கள் வாட்டர் கொஞ்சமாக விட்டுக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சி இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் அரைக்கும் போது கூட இதை போட்டுக்கலாம். இன்னொன்று வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா அரைக்கும் போது சின்ன வெங்காயம் 2 போட்டு கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ அரிசி மாவு போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. இது கூட கொஞ்சமாக பெருங்காயம் பவுடர் பண்ண பெருங்காயம், ஜீரகம், கொத்தமல்லி தழை இதையும் போட்டு மிக்ஸ் பண்ணி நம்ம தோசை பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த மாதிரி இருந்தால் பிடிக்காது அப்படின்னா எல்லாத்தையும் அரைக்கும் போதே போட்டுக்கலாம். அரிசி மாவு, ஆனியன் போடுறதுன்னா ஆனியன், ஜீரகம், கொத்தமல்லி எல்லாத்தையுமே அரைக்கும் போது கூட நீங்கள் போட்டுக்கலாம். உங்களுக்கு தேவையான சைஸில் நீங்கள் பண்ணிக்கலாம். ரொம்ப நீர்க்க கரைச்சி நம்ம கரைச்ச மாவு தோசை பண்ணுற மாதிரியும் பண்ணிக்கலாம். மாவு நம்ம நைஸாக தானே அரைச்சிருக்கோம், அந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். நார்மல் தோசை பண்ணுற மாதிரியும் பண்ணிக்கலாம். நீங்கள் கோதுமை மாவில் பண்ணுறதை விட இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கொத்தமல்லியை வந்து ஃபைனலாக போடுறதை விட போட்டு அரைச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்லா ஸ்மூத்தாக பேப்பர் மாதிரி தோசை பண்ணலாம். அந்த மாதிரி கேட்குறவங்களுக்கு அந்த மாதிரி பண்ணலாம். ஆனால் எனக்கு கொத்தமல்லி இதில் இருந்தால் அது சாப்பிடும்போது அதனுடைய டேஸ்ட் தனி, அதனால் நான் அப்படி போட்டிருக்கேன்.
மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். நம்மளுடைய டேஸ்டியான ஹெல்த்தியான தக்காளி சம்பா ரவை தோசை ரெடி. இதுக்கு ஒரு கார சட்னியோ அல்லது தேங்காய் சட்னியோ ரொம்ப ஆப்டாக இருக்கும். Thank you வாட்சிங். Thank you friends.